Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. நம்ம சேனல்லேருந்து education awareness, education information, admission சம்மந்தமானது எல்லாம் ரெகுலராக வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிக்கும். ஏன்னா இந்த டைம் வந்து அட்மிஷன்ஸ் டைம். +2 முடிச்சுட்டு 12th complete பண்ணதுக்கப்புறம் காலேஜில் ஜாயின் பண்ணுறதுக்காக எல்லாம் ஈகராக அப்படியே சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க, அப்படியே பரபரப்பாக இருக்கீங்க. ஸோ அக்ரிகல்ச்சரல் கோர்சஸ் படிக்கணும், விவசாயம் சம்மந்தப்பட்ட வேளாண்மை படிப்பு வந்து நீங்கள் படிக்கணுங்கிற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணணும் இந்த வருஷம் ஜாயின் பண்ணுறதுக்காக. ஸோ அதனுடைய ஆன்லைன் அப்ளிகேஷன் போர்ட்டல் ஓப்பனில் இருக்குது. நிறைய பேர் அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. லாஸ்ட் டேட் ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணி சொல்லியிருப்பாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அது தெரியும். இன்னொரு ரிமைண்டராக நம்ம சேனல்லேருந்து இந்த வீடியோ மூலமாக வேளாண்மை படிப்பு படிக்கணும்னா ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது லாஸ்ட் டேட் என்ன, மற்ற விஷயங்கள் நிறைய இருக்குது, அதெல்லாம் என்ன, கவுன்சிலிங் டேட் எப்போ அப்படிங்கிற விஷயம் எல்லாமே கவர்மெண்ட் சைட்லேருந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தமிழ்நாடு அக்ரிகல்ச்சரல் யூனிவர்சிட்டி, அதுதான் TNAUன்னு சொல்லுவோம். அதனுடைய அட்மிஷன் 2025. ஸோ வேளாண்மை படிப்பில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் விண்ணப்பம் பண்ணணும். அதுக்கான லிங்க் வந்து வெப்சைட் வந்து நான் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இங்கேயே நான் சொல்லிடுறேன், tnau.ucanapply.com. ஓகேவா? tnau.ucanapply.com. இதுதான் வந்து அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி சம்மந்தப்பட்ட அட்மிஷனுக்கான அந்த படிப்புக்கான வேளாண்மை படிப்புக்காக அப்ளை பண்ணுறதுக்கு லிங்க்கு. இதில் நிறைய அப்ளை பண்ணியிருக்கீங்க. ஸோ லாஸ்ட் டேட் என்ன அப்படின்னா ஜூன் 8ஆம் தேதி. ஓகேவா? ஸோ அடுத்த மாதம் இன்னைக்கு என்ன மே 29. ஸோ மே 8ஆம் தேதி last date to apply for agricultural courses to agriculture university. ஓகேவா? அதே நேரத்தில் வந்து எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி மாணவர்களுக்கு வந்து விண்ணப்ப தொகை 300 ரூபா. அதே மாதிரி அதை தவிர மற்ற கேஸ்ட் இருக்காங்க இல்லையா, அதாவது ஓசி இருக்காங்க, பிசி, எம்பிசி, உங்களுக்கு எல்லாம் 600 ரூபா ஃபீஸு. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இடஒதுக்கீடெல்லாம் இருக்குது. ஸோ 7.5% வந்து அதாவது தமிழ்நாட்டில் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தமிழ் மீடியத்தில் படித்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு 7.5 அந்த இடஒதுக்கீடு இருக்குது. மாற்றுத்திறனாளிகள், ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இடஒதுக்கீடெல்லாம் இருக்குது. எப்படி Tamil Nadu government arts and science காலேஜஸில் இருக்கோ அதே மாதிரி இங்கேயும் இருக்குது. ஸோ டோட்டலாக தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய கோர்ஸ் வந்து 6971 கோர்ஸ். அது இல்லாமல் செப்பரேட்டாக அண்ணாமலை யூனிவர்சிட்டிலையும் அந்த அக்ரிகல்ச்சர் வேளாண்மை படிப்புகள் இருக்குது. கவுன்சிலிங் டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணி சொல்லியிருக்கக்கூடியது வந்து ஜூன் 18 அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி அட்மிஷனுக்கான கவுன்சிலிங் வந்து டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஜூன் 18 8ஆம் தேதி லாஸ்ட் டேட்டு. அதுக்கப்புறம் ரேங்க் லிஸ்ட் போடுவாங்க. அப்புறம் அதிலிருந்து ஒரு 10 நாளில் ஜூன் 18 ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகுது. ஓகேவா? ஸோ அதனால அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி கோர்ஸ் வந்து ஜாயின் பண்ணணும், வேளாண்மை படிப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னா இன்னும் அப்ளை பண்ணாமல் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிடுங்க. ஏன்னா வேளாண்மை படிப்புங்கிறது இன்னைக்கு இந்த காலத்தில் ஒரு சமூக அடிப்படையிலையும் சரி, நம்ம உடல் ரீதியான அல்லது நமக்கு உணவு தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய படிப்புன்னு சொன்னால் அது வந்து வேளாண்மை படிப்புகள் தான். அதே நேரத்தில் புதுசாக கூட அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி 2 கோர்ஸு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதுலேயும் நல்ல சீட் இருக்குது. ஸோ இது வந்து நிறைய வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடியது. ஒவ்வொரு பேங்க்லேயுமே ஃபீல்டு ஆஃபீஸர்னு இருப்பாங்க. அதெல்லாம் வந்து அக்ரிகல்ச்சர் படிச்சிருந்தா வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அக்ரிகல்ச்சர் படிச்சுட்டு மேற்கொண்டு நீங்கள் நிறைய ஐஏஎஸ் ஐபிஎஸ்ல இருந்து நிறைய நீங்கள் கோர்ஸ் படிக்கலாம். பேங்க்ல காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுனீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில், ஸோ இதுல எல்லாம் நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த படிப்பு ஆர்வம் இருக்கக்கூடிய மாணவர்கள் தாராளமாக அப்ளை பண்ணி படிக்கலாங்கிறது நம்ம சேனல் சார்பில் சொல்லிக்கக்கூடிய விஷயம். இன்னும் அப்ளை பண்ணாதவங்க லாஸ்ட் டேட்டுக்குள்ள அப்ளை பண்ணிடுங்க. ஓகேவா? இன்னொரு வீடியோல பார்க்கலாம். நன்றி.